முயற்சி செய். நீ முயற்சி செய்து உன் மெய் வருத்தப்படுகிறாயே, அதற்கான கூலி உனக்கு கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் என்று பேசி நம்மை நிமிர்த்துகிறான். நான் இங்க விவேகானந்தரை நினைக்கிறேங்க. விவேகானந்தருடைய புத்தகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் ஆழமாக சிந்தித்து அசைந்து போனேன். அவர் சொல்லுகிறார், கடவுள் நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்ப்பதில்லை. விவேகானந்தருடைய வாக்கு. ஏன் கெட்டவன் வாழறான் தெரியுமா? ஏன் நல்லவன் தோக்கிறான் தெரியுமா? விவேகானந்தர் சொல்லுகிறார், நல்லவனிடத்தில் இல்லாத தீவிரத்தன்மை கெட்டவனிடத்தில் உண்டு. தீவிரத்தன்மை தான் ஜெயிக்குமே தவிர நல்லது கெட்டது என்று ஒன்று இல்லை. அந்த தீவிரத்தன்மையோடு நீங்கள் இருந்தால் தெய்வத்தாலே ஆகவில்லை என்றாலும் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு கூலி தரும் என்று சொல்லி ஊழையும் உப்பக்கம் காண்பர் மதியுடையார் என்று பேசி, நான் இங்கே என்னுடைய தந்தையாரை நினைக்கிறேன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்கின்ற சொல் எனக்குள் பல்வேறு விதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. எனக்கு என்று ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியின்படிதானே நான் வாழ வேண்டும். அந்த விதியிலிருந்து என்னால் வெளியில் வந்துவிட முடியுமா? அல்லாமா இக்பாலினுடைய ஒரு கவிதையை என் தகப்பன் சொன்னார். खुदी को कर बुलंद इतना और तकदीर से पहले खुदा अपने बंदे से खुद पूछे बता तेरी रजा क्या है. என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை நீயே எந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்து நில் என்றால் உன் விதியை எழுதி முடித்த இறைவன் உன்னிடத்தில் வந்து கேட்க வேண்டும், சொல் பக்தனே, உன் விதியை நான் எப்படி எழுத? அப்படி நிற்கிறோமா? இறைவனுடைய எழுதுகோலையே மாற்ற முடியும், விதியையே மாற்ற முடியும் மதி நுட்பத்தினால். யாரோ சொன்னார்கள், எனக்கு அந்த குரல்ல சுபவீ ஐயா அவர்கள் சொன்ன அந்த குரலை கேட்டுக்கொண்டிருந்தேன். எனக்கு வள்ளுவனை வியக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் தாத்தா தோண்டினார் என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிக்க முடியாதுங்க. அவர் என்னுடைய வள்ளுவன் என்பதற்காக நான் அவரை விதந்து பேசவில்லை. என் இனத்தினுடைய மூப்பன் என்பதனால் அவனை நான் கொண்டாடவில்லை. இந்த காலகட்டம் அல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் வந்தாலும் மனித குலத்திற்கான வாழ்வியலுடைய அறத்தை சொன்ன நூல் குறள் என்பதால் அவனை கொண்டாடுகிறேன். என்ன வார்த்தைகள் அவன் சொன்னது, அவன் தந்த வார்த்தைகள். இந்த உலகத்தில் பூமியில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதற்கான விளக்கம் தான் நான் முன்னம் சொன்ன உருது கவிதையினுடைய அர்த்தம். உங்களை நீங்களே அடுத்த அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதுதான். பேசுவதற்கு நிறைய இருந்தாலும் அடுத்தடுத்ததாக பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்க நானும் உங்களைப் போல் ஆர்வமாக இருக்கிறேன். அதனால் ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரே ஒரு குறள் தான். காதல் வீரம் தமிழர்களுக்கு இரண்டு கண்கள். அன்பானவர்கள் ஒழுக்கத்தோடு சேர்ந்து வாழ்ந்ததுதான் தமிழ் முறை. திருமணம் என்பதெல்லாம் பின்னால் தான் வந்தது என்பார் பெரியார்.
பொய்யும் வழுவும் தோன்றதற்கு பின்னர் தான் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்பார் தொல்காப்பியர். காதலும் வீரமும் இரண்டு கண்கள். காதலை பேசுவதற்கு இது சபை அல்ல, வீரத்தை பேசிவிட்டு போகிறேன். இன்றைக்கு தமிழர்கள் மானம் காக்க அதுதான் தேவைப்படுகிறது என்பதனால் அதை சொல்லிவிட்டு போகிறேன். நிறைய காதலித்து விட்டோம். என்ன ஜாதி பார்த்து காதலிக்க சொல்றாங்க, அது பேசுவதற்கான களம் வேறு. வீரத்தை பற்றி வள்ளுவன் சொன்ன ஒரு வார்த்தை, யாருங்க வீரன்? யார் வீரன்? யாரு வீரன் என்கின்ற குணம் எப்படிப்பட்டது? ஒரே குறளை காட்சிப்படுத்துறேன், பார்த்துக்கோங்க. களத்தில் ஒருவன் நிற்கிறான், அவன் கையில் வேல் இருக்கிறது, முன்னால் மத்தகம் விரித்து கொண்டு ஒரு யானை வருகிறது. வேலை தூக்கி அடிச்சான், யானை விழுந்துருச்சு. ஆனா யானை உயிர் போகல, எழும்புது. இன்னொரு ஒரு வேல் வேணும் அடிக்கிறதுக்கு. பார்க்கறான், அடிச்சுட்டு திரும்புறான், வேல் கிடைச்சிருச்சுங்க அவனுக்கு. எங்க இருந்துச்சுன்னா பகையாளி பாய்ச்சிய வேல் தன் நெஞ்சிலே அவனுக்கு கிடைத்தது. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். நாம் பாருங்க, அந்த வேலை எடுத்துக்கிட்டே சிரிச்சா நாங்க, கிடைச்சிருச்சுடா, இதோட இதை நான் சாச்சிருவேன்ட்டு. அவன் வீரன், அவன்தான் தமிழன். தமிழர்களுடைய அறிவும் அன்பும் அறமும் ஒழுக்கமும் பொருளாதார சீர்மையும் அவனுடைய நீதி நிலைமையும் நடுநிலைமையும் சான்றாண்மையும் அவனுடைய வாழ்வியலின் ஒவ்வொரு அணுவும் அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த குரல்தான் தமிழர்களுடைய அடையாளம். இந்த குரல்தான் உலகத்திற்கு சொல்லும் நம் அறிவாழம் என்று சொல்லி வாய்ப்பளித்த கவிப்பேரரசு அவர்களுக்கு நன்றி சொல்லி உங்களுடைய நீண்ட ஆயுளுக்காக நான் இயற்கையை நினைந்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.